வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். எல்லாரும், எல்லாருக்குமான ஒரு பெரிய அழைப்பு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, கண்மலை அடிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கண்மலை அடிக்கப்படுகிறதெல்லாம் எவைகளுக்கு ஒப்பனையாய் சொல்லப்பட்டிருக்கிறது? கிறிஸ்து இயேசு நமக்காக தன்னையே என்ன செய்தாரா? அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுக்கிறார். அதனால தான் அவர் சொல்லுகிற போது ஏசாயா 53 சொல்லும்போது சொல்லு, மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பதாக சத்தமிடாதிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் எல்லா அடிகளையும் என்ன செய்தாரா? தம்மேலே. இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா மாற்றங்கள் நடக்கிறது, ஜீவ தண்ணீர் வருகிறது. வெளிப்படுத்தல் 22:17 சொல்லுகிறது, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். பாருங்க, சொல்றாரு, இலவசம், ரட்சிப்பு இலவசம். நீ வாழ விரும்புகிறாயா? ஒரு நித்திய வாழ்க்கை வாழ விரும்புகிறாயா? இயேசுவினிடத்திலே அந்த ரட்சிப்பு உனக்கு இலவசமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவ தண்ணீர் அவர் சொல்றாரு, ஒரு அழைப்பு. ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமைனா பரிசுத்த ஆவியானவர் ஒரு புறத்திலே அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார், தேவனிடத்திலே வாருங்கள். சபை, மணவாட்டி சபை அழைப்பு கொடுக்கிறது, வாருங்கள். தேவனுக்கு மகிமுண்டாட்டம். ரட்சிப்பு இலவசம். தாகமா இருக்கிறாயா? உன் தாகத்தை தீர்க்கிற அந்த ஜீவ தண்ணீர். அந்த தண்ணீர் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா அது ஜீவ தண்ணீர். ஆண்டவர் சமாரியா ஸ்திரீ கிட்ட அதை தான் சொன்னார், நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ என்றைக்கும் தாகம் வராது, என்றைக்கும் ஜீவ தண்ணீர். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். அது மாத்திரம் அல்ல, அந்த கண்மலையிலிருந்து புறப்பட்டு வருகிற தண்ணீர் ஒரு பரிசுத்தமுள்ள தண்ணீர். தேவனுக்கு மகிமுண்டாகட்டும். அந்த கண்மலையின் தண்ணீர் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, என்னோடு கூட சகரியா 13:1 வாசியுங்கள். சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் 13ஆம் அதிகாரம் முதல் வசனம். அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க. பாருங்க, அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். ஆமென்னு சொல்றீங்களா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த கண்மலை அடிக்கப்படுகிறது, ஒரு ஊற்று திறக்கப்படுகிறது. அந்த ஊற்று என்ன செய்யுமா? அழுக்கையும் பாவத்தையும் நீக்கும்.
அந்த ஊற்று ஒரு சுத்திகரிக்கிறதானே ஒரு நீரூற்று. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னா எல்லாவற்றுக்குமானது, எல்லாவற்றையும் சுத்திகரிக்கும். அதனால்தான் கொலோசியர் 2:9 பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறார், தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக இயேசு கிறிஸ்துவுக்குள் வாசமாயிருக்கிறது. தேவத்துவத்தினுடைய பரிபூரணம். ஆண்டவர் பாருங்க, அவருடைய சகல தன்மையும் சரீர பிரகாரமா யாருக்குள்ள இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறது. 10வது வசனத்தில் சொல்லுகிறார், அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென், அல்லேலூயா. அப்போ தேவனுடைய திட்டத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டம் நோக்கம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த கண்மலை அடிக்கப்படுகிற போது அங்கே ரோமர் 8:3 சொல்லுகிறது, பாவத்தை போக்கும் பலியாக அடிக்கப்பட்ட கண்மலை. பவுல் அப்படித்தான் சொல்லுகிறார், பாவத்தை போக்குகிற ஒரு பலியாக அங்கே கண்மலை என்ன செய்யப்படுகிறதா? அடிக்கப்படுகிறது. 1 தீமோத்தேயு 1:15 சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார்.